இந்த ராகு கேதை வச்சு மக்களை பயமுறுத்துவதற்குண்டான விஷயங்களாக maha jothish என்றும் பயன்படுத்தாது.
ம்.
இப்போ எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவால் எது தெரியுங்களா?
ம்.
வர்ற கிளையண்ட்டு கிடையாது. இது ரெண்டில் ஒன்று ராகு வச்சு பயமுறுத்துவாங்க, இல்லை கேதை வச்சு பயமுறுத்துவாங்க. இப்போ குழந்தை புத்திரஸ்தானத்தில் கேது உட்காந்துரட்டும், எப்படி பயமுறுத்துவாங்க தெரியுமா? ஐயோ உங்களுக்கு புத்திரன் இல்லை, குழந்தை இல்லைன்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. ஆனால் அவங்களுக்கு 2 குழந்தை இருக்கும். இப்போ நான் பல நூறு வகையான ஜோதிடர்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
ஆமாம்.
அவங்க இப்போ இதை பயன்படுத்துகிறத குறைச்சிக்கிட்டே வர்றாங்க. ஆனாலும் சார், என் கணவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் மாந்தி இருக்குது, மாந்தி இருந்தால் துர்மரணங்கள் ஆகுமாமே, இது இருந்தால் இப்படியெல்லாம் ஆகுமாமேன்னு அவங்க யூடியூப்பில் பார்த்து அந்த வீடியோ பதிவை என்கிட்ட ஒப்பிக்கிறாங்க.
ராகு கேதுவுக்கு மகா ஜோதிஷில் பெரிய அளவு ஒரு முக்கியம் தரப்படலையா?
ராகு கேதுவும் ஒரு பிளானட் தான். ஏன் முக்கியத்துவம் தராமல்? முக்கியத்துவம் தராமன்னா அது வந்து நம்ம பயமுறுத்துகிற அளவுக்கு அதை உருவாக்கி அந்த ராகு கேதை நம்ம போதுமான அளவு டேமேஜ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ கேது தசை வந்துருச்சுன்னா அந்த தசை முழுசும் அவுட்டுன்னு சொல்கிற ஜோதிடர்களெல்லாம் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்ருக்கோம். அந்த தசை முழுசும் சும்மா இருன்னு சொல்லி. ஆனால் அந்த திசையில் நடக்காத விஷயங்கள் எதுவும் இல்லை. அது கொடுக்கவும் செய்யும், கெடுக்கும் அப்படின்ற ஒரே முடிவில் வந்துடுறாங்க இல்லையா? ராகு மேலே பழிய தூக்கி போட்டுறாங்க. பிரம்மாண்டம் அப்படின்னு ஒன்று சொல்லிடுவாங்க. பிரம்மாண்டம் எந்த வகையில் பிரம்மாண்டம்? ராகு தசையை கடந்து வந்தவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டத்தை என்ன அனுபவிச்சிங்கன்னு கேட்டு பாருங்கள். அவங்க நம்மளை தான் திரு திருன்னு முழிப்பாங்களே தவிர ஒன்றும் பிரம்மாண்டம் ஒன்றும் இல்லை சார்னுவாங்க. சிலர் சொல்லுவாங்க கடன் பிரம்மாண்டமாக வந்துச்சு சாரும்பாங்க.
ம்.
நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் நிறையா சொல்லுவாங்களே தவிர இந்த திசையினால் இது நடந்ததா அப்படின்றது ஒன்று பார்க்கணும். இந்த ராகு கேதை வச்சு மக்களை பயமுறுத்துவதற்குண்டான விஷயங்களாக maha jothish என்றும் பயன்படுத்தாது. அது மக்களுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை 9 கிரகங்களும் செய்யும். மக்களுக்கு இரக்கம் கொடுக்க வேண்டிய விஷயங்களை அதே 9 கிரகங்கள் செய்யும். அப்போது ஊக்கமாக இதை பயன்படுத்திக்கலாமே தவிர இதில் உள்ள நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் ரொம்ப குறைவாக, அதை வேறு விதமாக அதில் என்ன நன்மை இருக்கோ அதை சொல்லி பயன்படுத்திட்டு வந்தோம்னாலே போதும். ரொம்ப சிறப்பாக இது வந்து வேலை செய்யும்.
7ல ராகு இருந்தாலே பொதுவாக அது வந்து நாகதோஷம், உடனே நம்ம இந்த கோயிலுக்கு போகணும் அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இதனால தான் திருமணம் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லி அது மேலே ஒரு பழியை போடுற ஒரு பழக்கம் காலங்காலமாக இருந்துட்டு வருது. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
7ல் ராகு தான் எனக்கும். ஆனால் 7ல் ராகு இருக்கிறதுனால அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற விஷயங்களுக்கு உண்டான எதுவும் நான் வந்து அனுபவிச்சதில்லை. இந்த 7ல் ராகு இருந்தால் களத்திர தோஷம், 8ல் ராகு இருந்தால் களத்திர தோஷம் அப்படிம்பாங்க.
2ல் கேது மட்டும் இருக்கக்கூடாதும்பாங்க. 7 8ல் ராகு இருந்தால் 2ல் கேது இல்லாமல் வேறு எங்கே இருக்கும்?
2ல கேது தான்.
ஆக இது 2ல் 1 ராகு வச்சு பயமுறுத்துவாங்க, இல்லை கேதை வச்சு பயமுறுத்துவாங்க. இப்போ குழந்தை புத்திரஸ்தானத்தில் கேது உட்காந்துரட்டும், எப்படி பயமுறுத்துவாங்க தெரியுமா? ஐயோ உங்களுக்கு புத்திரன் இல்லை, குழந்தை இல்லைன்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. ஆனால் அவங்களுக்கு 2 குழந்தை இருக்கும்.
ம்.
அதுக்கு என்ன காரணம்? அப்போது அவங்க 5ல் கேது, அவங்களுக்கு 2 புத்திரன் இருக்கான். அப்போ என்ன சொல்லுவீங்க நீங்கள்? இது உங்கள் புத்திரன் இல்லைன்னா சொல்லுவீங்க? இப்படி கிடையாது. அந்த கிரகம் உண்மையிலேயே மறுத்ததா, இதற்கு முன்னாடி உள்ள மக்களுக்கும் இது போல் மறுத்திருக்குதா அப்படின்றத பார்க்கணும் இல்லையா? ஜோதிடம்ன்றது என்ன? அனுமானம் தான்.
ஆமா.
ஜோதிடம்ன்றது அனுமானம் தான். யூகித்தல், ப்ரெடிக்ட் பண்ணுறது, அவ்வளோதான். அது யூகித்தல்னு அர்த்தம். அப்போது இதனால் இந்த கிரகம் இங்கே இருக்கிறதுனால், இதுக்கு முன்னாடி இருந்த ஜாதகத்தில் இப்போ அமைவு இருப்பதனால், அதனால் இவங்க பாதித்ததனால் இங்கே இன்னைக்கு இவங்களுக்கு இப்படி தான் இருக்குன்றது, எதிர்காலத்தில் இவங்களுக்கு இப்படி இருக்குன்றது யூகிக்கிறது தான்.
ம். ம்.
அப்போ 5ல் கேது இருக்குது, அவங்களுக்கு குழந்தை இருக்குது, அப்புறம் ஏன் இன்னும் அந்த பலனை சொல்லிட்டு இருக்கோம்? 7ல் ராகு இருக்குது அல்லது கேது இருக்குது, அப்படி இருக்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆகிருக்கு, அப்புறம் ஏன் இன்னும் அந்த பலனை சொல்லிட்டு இருக்கணும்?
ம்.
இந்த தாமதப்பட்டு கல்யாணம் பண்ணுறது அப்படின்றது வந்து ராகு கேது மேலே மட்டும் ஏன் அந்த பழியை போடணும்? மாங்கல்ய ஸ்தானத்தில் வேற ஒரு கிரகம் இருந்து அது மோசமாக இன்னொரு கிரகம் பாதிச்சிருக்கலாம்ல.
ஆமா.
அப்போது அதில் 1000 ஆஸ்பெக்ட் இருக்குது. அந்த அத்தனையும் விட்டுட்டு இவங்க எதை தடவி பார்க்குறாங்களோ, யானைக்கு துதிக்கையை தடவி பார்த்துட்டு யானைன்னா உலக்க மாதிரி இருக்குங்கிறது, காலை தடவி பார்த்துட்டு யானைன்னா ஒரு தூண் மாதிரி இருக்குங்கிறது, ஒருத்தர் வாழை தடவி பார்த்துட்டு யானைன்னா பாம்பு மாதிரி இருக்குங்கிறது, அவங்கவுங்க தொட்டு பார்த்த பொருளை வச்சுக்கிட்டு இடத்த வச்சுக்கிட்டு அது அந்த மாதிரி இருக்குன்ற மாதிரி ராகு இப்படி தான் செய்யுது இப்படி தான் செய்யுதுன்றதை விட பரவலாக நீங்கள் நிறைய இடத்த நிறைய ஜாதகங்களை சேகரித்து நிறைய ஜாதகங்களை கடந்து வரும் பொழுது அது உங்களுக்கு மிகப்பெரிய அனுபவம் ஆகிடும்.
ம். ம்.
நீங்கள் எவ்வளோ பெரிய ஜோதிடர்கிட்ட எவ்வளோ பெரிய குருமார்கிட்ட படித்தாலும் அது உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங் தான். உங்களுக்கு அனுபவம்னு ஒன்று, சொந்த அனுபவம்னு ஒன்று வரும் பொழுது தான் நீங்கள் ஒரு ஜோதிடராக நீங்கள் உங்களால் பிரகாசமாக வர முடியும்.
ஆமா.
உங்களுக்கு கண் திறக்கிறதுக்கு குருநாதர்கள், உங்களுடைய அறிவை வளர்ப்பதற்கு உங்களுக்கு வரக்கூடிய ஜாதகங்கள் தான், வேற யாரும் கிடையாது. உங்கள் கண் முன்னாடி வந்து உட்காருது இல்லையா ஒவ்வொரு ஜாதகமும், அது ஒவ்வொன்றும் உங்களுடைய குருமார்.
ஆமா, ஆமா. இன்னைக்கு பல நூறு பேருக்கு திருமணம் ஆகாததுக்கு ஒரு முக்கிய காரணமா செவ்வாய் தோஷம்னு ஒண்ணு இருக்கு. அது செவ்வாய் தோஷம் உண்மையிலே இருக்கா இல்லையா?
சார், செவ்வாய் தோஷம் பயன்படுத்தி ஒன்றும் பெருசாக அதில் யாரும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொண்டு வந்த மாதிரி இல்லை சார். செவ்வாய் தோஷம் 2 4 7 8 12 இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கு 2000 விதமான விதிவிலக்கு உண்டு. இது உனக்கு சொந்த ராசியில் இருந்ததுன்னா உனக்கு கிடையாது, சூரியன் பார்த்தா கிடையாது, இது பார்த்தா கிடையாது, அது பார்த்தா கிடையாது.
ஆமா.
இதில் கணவனுக்கோ மனைவிக்கோ இது 2 4 7 8 12 இருந்தாலே அப்போ தோஷம்னு சொல்லி முடிச்சிடுறவங்களாம் அந்த பரிகாரம்லாம் பார்க்காம தோஷம் இருக்குது, அப்படி உள்ளவங்களுக்கு தான் இங்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே போல் அமைப்பு இருந்தால் தான் அந்த பெண்ணுக்கு அந்த மாப்பிள்ளையை கொடுக்குறாங்க.
ம். ம்.
இப்போ இது போல் பார்த்துட்டு இருந்தால் இந்த திருமணம் தாமதமாகுது தாமதமாகுதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா?
அது இதனால தான் தாமதமாகுது. இதை பார்க்காம இருந்தோம்னா தாமதம் ஆகாது. இதெல்லாம் அவசியம் இல்லைன்றது என்னுடைய குருமார்கள்லாம் அப்பையிலேருந்து அதை சொல்லிட்டு வராங்க. இது மக்களுடைய இரத்த வகையை பரிசோதிக்கிறதுக்காக. அந்த காலத்தில் எந்த விதமான ஒரு கணக்கும் இல்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பி பாசிட்டிவ் ஆணும் ஒரு ஓ பாசிட்டிவ் பெண்ணும் திருமணம் செய்தால் அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு சைல்டு ஜாண்டிஸ் வர்றதுக்கு 99% சான்சஸ் உண்டு.
ஓ!
இது விஞ்ஞானம் சொல்லுது.
ம்.
அப்போது இந்த வகை தாய்க்கும் இந்த வகை தந்தைக்கும் பிறக்கிற குழந்தைக்கு பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்கு இந்த 2 4 7 8 12 வச்சு அந்த காலத்தில் ஒரு சிஸ்டம் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அப்படியெல்லாம் இல்லை, அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது எல்லாம். இது இன்றைக்கி யாராவது பிளட் குரூப் பார்த்து கல்யாணம் பண்ணுறோமா?
இல்ல, இல்ல.
அந்த பொண்ணு என்ன பிளட் குரூப்புன்னு தெரியாமல் தான் கல்யாணம் பண்ணுறோம், அல்லது அந்த பையன் என்ன பிளட் குரூப்புன்னு தெரியாமல் தான் பண்ணுறோம். அது இது இந்த காலத்துக்கு இதெல்லாம் பொருந்துறதில்லை. அதை வந்து இன்னும் அதையே பிடிச்சிட்டு கஷ்டப்படுத்திட்டு இந்த இப்போ நம்ம எவ்வளவு தான் நம்மளே மாறிட்டாலும் ஜோதிடர்கள், இப்போ நான் பல நூறு வகையான ஜோதிடர்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
ஆமா.
அவங்க இப்போ இதை பயன்படுத்துகிறத குறைச்சிக்கிட்டே வர்றாங்க. ஆனாலும் மக்கள் எஜுகேட் ஆகிட்டாங்க ஏற்கனவே. அவங்க வந்து கேட்குறாங்க, சார் எங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குதா பாருங்கள்.
ம். ம்.
இப்போ செவ்வாய் தோஷம் பொண்ணு தான் நாங்கள் கொண்டு வருவோம், எங்களுக்கு அதெல்லாம் ஒத்து வராதுன்னு அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டாங்க.
ம். ஆமா.
ராகு தோஷம் அப்படிங்கிறதும் அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. சார் ராகு தோஷம் இருக்குது சார், இப்போ நாங்கள் எப்படி சார் ராகு தோஷம் இல்லாத பொண்ணு எடுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே ஒரு தவறான செயல் தான் சார். இது ஜோதிடமே வந்து ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மக்கள்.
சொல்லுங்க.
ஜோதிடத்துக்குள்ளே உள்ள மூட நம்பிக்கைகள் இதெல்லாம்
ஜோதிடம் ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மைதானா அது?
சார். இதில் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்காமல் இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் உலகத்தில் உண்டு. நாங்கள் கண்ணால் பார்த்த விஷயங்கள் உங்களுக்குமே அது போல் நிறைய அனுபவங்களை தாண்டி வந்திருப்பீங்க.
ஆமா.
நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிறார் திருச்சியிலன்னு சொல்லியிருக்கிறேன், நிறைய பேட்டிகளில் சொல்லியிருக்கிறேன்.
ஆமா.
அவர் இப்போ இந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ணுறாருன்னா, ஃபோன் பண்ணால் உன் எதிரில் இப்படி ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரா, அவர் கண்ணாடி போட்டிருக்கிறாரா, அவர் இப்படி இப்போ தான் வந்தாரா, இதில் வந்தாரா, இந்த வண்டியில் வந்தாரான்லாம் சொல்லுவார்.
ம். ம்.
அவர் எப்படி சொல்கிறாரு? அவர் இங்கேருந்து கேமரா வச்சு பார்க்குறாரா? இதை விஞ்ஞானத்தில் போய் கேளுங்க, இல்லை ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை போய் கேளுங்க, என்ன சொல்லுவாங்க? அவர் ஏதோ மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாருன்னு.
பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லுவாங்க.
அப்போது அவரால் எப்படி சொல்ல முடியுது? இது போல் ஒன்றல்ல ரெண்டல்ல பல நூறு விஷயங்கள் அவர் சொல்லுவார். பல நூறு விஷயங்கள் சொல்லி அந்த விஷயங்கள் எங்கள் கண் முன்னாடி இருக்கிற விஷயத்தை அங்கேருந்து அவர் உணர்ந்து சொல்ல முடியுது.
ஓ!
இது விஞ்ஞானம் இன்றைக்கி ஏதாவது அளந்து இதை அளவீடு வச்சுருக்கா?
கிடையாது. அந்த மாதிரியான ஒரு விஷயமே கிடையாது.
அதே தான் கிரகங்கள். இது மனம் சார்ந்தது, உணர்வு சார்ந்தது ஜோதிடம். இப்போது ஒரு உறவால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ கணவன் மனைவி உறவு சரியில்லை, தாய் தகப்பன் உறவு சரியில்லை, அப்பன் மகன் உறவு சரியில்லை, தாய் மகன் உறவு சரியில்லை அப்படின்னு இதெல்லாம் உணர்வு சார்ந்த விஷயம்.
ம்.
இந்த உணர்வுக்கு இந்த ஏன் உறவு சரியில்லைன்றது விஞ்ஞானம் நிரூபிச்சிருச்சா?
கிடையாது.
அப்போது இது உணர்வு சார்ந்தது, அறிவு சார்ந்தது, புத்தி சார்ந்தது. இந்த உணர்வையும் அறிவையும் புத்தியையும் யார் அசைக்கிறா? கிரகங்கள் தான் அசைக்குது.
ம்.
இந்த கிரகங்கள் தான் இதை இயக்குதுன்றது எப்படி திருச்சியில் இருக்க ஒருத்தர் சென்னையில் இருக்கிற சம்பவங்களை சொல்ல முடியுதோ, இது விஞ்ஞானம் விளக்க முடியாதோ, அதே போல் இந்த கிரகங்களும் உணர்வுகளும் இதெல்லாம் சார்ந்த ஒரு விஷயங்களை விஞ்ஞானம் விளக்க முடியாது.
ம். ம்.
இவங்க விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ந்துருச்சு. விஞ்ஞானம் எப்போ வளர்ந்துச்சு? மிஞ்சி போனால் ஒரு 200 வருஷம் இருக்குமா?
ஆமா.
இருக்குமா? ஆனால் இந்த செவ்வாய் நிறம் சிவப்புன்னு எந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க?
அது ஜோதிடம் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்திலே அது சொல்லப்பட்ட பல.
சந்திரன் நீர் கிரகம்னு எத்தனை வருஷம் முன்னாடி சொல்லியிருக்காங்க? அதே 5000 வருடத்துக்கு முன்னாடி, 10,000 வருடம் முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா. ம்.
ஆமாம், இங்கே நீர் இருந்ததுக்கு உண்டான தடயம் இருக்குது.
ம்.
ஆமாம், செவ்வாய் சிவப்பு நிறமாக இருக்குது. ஆமாம், குருவை சுற்றி ஒரு வளையம் இருக்குது. இதெல்லாம் எப்போ சொல்கிறாங்க? இப்போ வந்து 200 வருடத்திற்குள்ள.
ம். இப்போ.
அப்போது இவங்க ஜோதிடம் உருவாக்கின அந்த விதிகளை இவங்க உண்மையாக மேபி இன் ஃபியூச்சர் இன்னும் ஒரு 1000 வருஷம் கழிச்சு, இல்லை ஒரு 5000 வருஷம் கழிச்சு அவங்க அதை உண்மைன்னு தெரிய வருவாங்க.
ம். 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 இப்போ உங்க நண்பர் பத்தி சொன்னீங்க, எதிர்காலத்தை தெரிஞ்சு சொல்ற இந்த நண்பர் அப்படிங்கிறது. அவருக்கு எப்படி அந்த ஒரு ஆற்றல் வந்திருக்கும்? அதுவும் அவருடைய ஜாதகம் சொல்லுதா? அவருக்கு இப்பேற்பட்ட சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கு அப்படிங்கிறது அந்த ஜோதிடம் வந்து காமிக்குதா?
இந்த சூப்பர் நேச்சுரல் பவர் உள்ள ஆட்களுடைய ஜாதகங்கள் நாங்கள் 2-3 தேடி எடுத்து வச்சுருக்கிறோம்.
ஆ.
இவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க.
ம்.
சிலர் வந்து எந்த இடத்துல எதை பேசக்கூடாதோ அந்த இடத்துல பேசி மாட்டினவங்களையும் நாங்கள் பார்த்துருக்குறோம்.
<laughs>
இப்போது என் குருநாதர்கிட்ட உட்காந்துருக்கும்போது ஒருத்தர் வர்றார். அவர் வந்து தயங்கி தயங்கி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. சார், இது போல் எனக்கு யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு நடக்க போகிற நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்சிருது சார், அவங்க யாருன்னு தெரிஞ்சிருது அப்படின்னு.
ஓ! ஆ.
அப்படியா, நல்ல பவர் தானே உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு இவரும் சொன்னார் கிண்டலா. இல்லை சார், ஷேர் ஆட்டோவில் போகும்போது பக்கத்தில் இருக்க பொம்பளை வந்து ஒரு தப்பு பண்ண விஷயத்த நான் சொல்லிட்டேன்.
<laughs>
அந்த பொம்பளை குய்யோ முய்யோன்னு சத்தம் போட்டு அந்த இடத்துல பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு சார் அப்படின்னாரு. இது இப்போ எந்த இடத்துல எப்படி பேசணுன்றது ஒன்று இருக்கு இல்லையா?
ஆமா.
இப்போ இந்த ஜாதக அமைப்பில் அதுவும் இருக்கும்.
ம்.
இப்போ இவருக்கு இந்த மாதிரியான சக்திகள் உண்டு அப்படின்னா, பொதுவாகவே குரு உச்சம் பெற்ற ஆட்களுக்கு இப்படி இருக்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு உண்டு.
ஓ!
லக்னாதிபதி 8ல் போய் அமர்ந்திருக்கிறான்.
ம்.
அதுலேயும் குறிப்பாக லக்னாதிபதி சந்திரனாக இருந்து கடக லக்னமாக இருந்து 8ல் போய் உட்காந்துருக்கான்னா அவனுக்கு அந்த சின்ன உணர்வு இருக்கும். நாளைக்கு நடக்க போகிற விஷயம் ஒரு சிந்தனை ஓடும், அது நாளைக்கு நடந்துடும்.
ம்.
இப்போ பக்கத்தெருவை போகும்போது இங்கே ஏதோ வித்தியாசமாக இருக்குது, இங்கே பந்தல் போட்ட மாதிரி இருக்குதுன்னா அடுத்த நாள் ஒருத்தர் மரணம் அடைஞ்சிருப்பார், அங்கே ஒரு பந்தல் போட்டிருப்பான். இந்த சின்ன சின்ன விஷயங்களை அவங்க உணர்வாங்க. ஆனால் இது ஒரு சிலருக்கு அவங்க நேச்சுரலாகவே அவங்களால இன்னும் காலம் கடந்து கூட போய் அவங்களால எடுக்க முடியும்.
ஓ!
அப்படி போய் எடுத்துகிட்டு வந்தவங்கள தான் நம்ம நாஸ்ட்ரடாமஸ்ன்னு சொல்கிறோம்.
ம்.
நாஸ்ட்ரடாமஸ்ன்ற புத்தகத்தை யார் வெளியிட்டு யார் இன்றைக்கி பாதுகாத்துட்டு வர்றா? வெள்ளைக்காரன் தானே. ஆனால் வெள்ளைக்காரன் அதை வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒரு கூட்டம் உண்டு, அதை நம்புறதுக்கும் ஒரு கூட்டம் உண்டு.
ஆமா. ம். ஆமா.
எல்லா இடத்துலையும் உண்டு. எதிர்காலத்தில் இன்னும் கடந்து போய் பார்த்துட்டு வர்றதுக்கு ஆட்கள் உண்டு.
கடந்த காலத்தை கடந்து போய் பார்த்துட்டு வந்ததுக்கும் நம்ம நாட்டில், நம்ம நாடுன்னா நம்ம உலகத்தில் ஆள் இருந்தாங்க. எட்கர் கேசின்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் வந்து தூக்கத்தில் உங்களுடைய முன்னாடி காலத்துக்கு போய் பார்த்துட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்றதை கூட சொல்லுவார்.
ம். ஓ!
இதுக்கு நம்ம ஊரில் புத்தகம் இல்லை, வெளிநாட்டில் அதுக்கு புத்தகம் இருக்குது.
ம். ம்.
அவர் எழுதின புத்தகம் இருக்குது. அது பல லட்சம் காப்பி வித்துட்டு இருக்குது.
ஓ!
அப்போ எப்படி அங்கெல்லாம் யார் வாங்குறா அந்த புத்தகத்தை? அவங்க தான் விஞ்ஞானத்தில் வளர்ந்த நாடாச்சே, யார் வாங்குறா? எங்கேருந்து அவங்க போய் பார்த்துட்டு வர முடியும்? இது எப்படி அறிவியல் வந்து ப்ரூஃப் பண்ணும்? இதை நம்ம ஊரில் வேறு விதமாக சொல்லுவாங்க, யோக நித்திரைன்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த யோக நித்திரையை சேர்ந்த வகைகள் தான் இது.
ம்.
யோக நித்திரையில் இன்னும் பல மாதிரி பல விஷயங்கள் உள்ளே இருக்குது. அதில் ஒரு சில வகைகள் தான் இந்த எட்கர் கேஸின்ற மாதிரியான ஆட்களும் இன்னும் மற்ற விஷயங்களும்.
ஒரு
உலகத்தில் நிறைய ஆச்சரியமும் அதிசயமும் இருக்குது சார். நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த இடத்த போய் தொடும் பொழுது தான் அது உண்மைன்றதை வந்து நம்ம உணர முடியும்.
பழைய கால நூட்கள்ல ஏகப்பட்ட யோகங்கள் இருக்கு. நூற்றுக்கணக்கான யோகங்கள் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் கொடுத்து அதியோகம், பஞ்சமகா புருஷ யோகம், தர்மகர்மாதிபதி யோகம், இப்படி நிறைய யோகங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் இப்ப வேலை செய்யுதா?
அதோட இன்னொன்று சிம்ரன் யோகம்னு ஒன்று இருக்குது, காஜுகத்தில் யோகம்னு ஒன்று இருக்குது.
<laughs>
இப்படி எதில் வாயில் நுழையாத பேரை சொல்லிட்டு போனோம்னாலும் அப்படி ஒரு யோகம் இருக்கா அப்படின்னு கேட்குற அதுக்கும் ஆள் இருக்குது. இப்போ இந்த யோகங்கள்னு சொன்னது ஒரு அமைப்பு தான்.
ஓ!
இப்படி இருந்தால் இப்படி இருக்கலாம்ன்றது அவங்க அவங்களுடைய பார்வையில் அவங்க எழுதினவங்க எழுதிட்டு போன ஒரு முறை தான். இப்படி ஒரு யோகம் இருக்கும். இந்த யோகம் எப்போ வந்து தோஷமாக மாறுது அப்படின்றதும் நம்மக்கிட்ட எந்த விதமான அடையாளம் கிடையாது. இப்போ நாங்கள் படித்த காலத்தில் ஒரு 90ஸ்லன்னு வச்சுக்கோங்க, அந்த காலத்துலேருந்து இப்போ கூட அது இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
கால சர்ப்ப தோஷம்னா என்ன? இந்த ராகு கேதுக்கு இடையில மாட்டிக்கிட்டா அது மேல் பகுதியில் மாட்டிக்கிட்டா உண்டா, கீழ் பகுதியில் மாட்டிக்கிட்டா உண்டா? ராகு அடுத்தாப்புல போய் ராகுவை தொட்டா யோகமா, அடுத்தாப்புல போய் கேதுவை தொட்டா யோகமா? எது யோகம் எது தோஷம்? இதுதான் யோகம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு உதாரணம்னு சொல்லுவாங்க. ரஜினிகாந்த் ஐயாவுடைய ஜாதகத்தை போட்டுட்டு சொல்லுவாங்க, பாருங்க இந்த கிரகமெல்லாம் அடுத்தாப்புல போய் ராகுவை தொட போகுது, அப்போ வந்து இவருக்கு யோகம். அப்போ அவர் வந்ததுக்கு அவர் உழைப்பு கிடையாது, அவருடைய நடிப்பு கிடையாது, அவரோட அதிர்ஷ்டம் கிடையாது. அந்த யோகத்தை கொண்டு வந்து இந்தான்னு வந்து தூக்கி கொடுத்தது இந்த ராகு தானா. இப்படி ஒரே கட்டத்தில் சிக்காமல் இந்த கிரகங்களாக சேர்ந்து எப்படி யோகங்கள்ன்றது முத என்ன, நம்ம விரும்பத்தகுந்த பலன்களை செய்வது யோகம், நம்ம விரும்பத்தகாத பலன்களை செய்வது தோஷம்.
தோஷம்.
இது ரெண்டு வகை தான்.
ம்.
அப்போ நம்ம விரும்பத்தகுந்த விஷயங்களை செய்கிறதுக்கு நிறைய பிளானட்ஸ் இருக்குது.
ம். ஆமா.
நிறைய பிளானட்ஸ் நமக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கறதுக்கு இருக்குது. அவர் ராகுவால் மட்டும் முடியாது, கேதுவால் மட்டும் முடியாது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த யோகங்கள் அப்படின்றது பிளாங்காக போகாமல் அந்த ஜாதகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பாவங்கள்ல அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒரு படத்தில் சொல்லுவானே, அங்கே அவ்வளோ பெரிய கோழி செத்து கிடக்கு, அவ்வளோ பெரிய நண்டு செத்து கிடக்கு, உன் கண்ணு தெரியல, இவ்வளோண்டு ஈ செத்து கிடக்குறது. அந்த மாதிரி அங்கே நமக்கு நன்மையை வாரி வழங்குறதுக்கு பல பாவங்கள் இருக்குது. இத்தனை பாவங்கள் தராதத இந்த இந்த ஒரு கிரகங்களோ ரெண்டு கிரகங்கள் பார்த்துட்டா கொடுத்துரும்னு அதெல்லாம் நேச்சுரலாக ஒரு உங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் அதை வேணால் சொல்லலாமே தவிர அது மாத்திரமே உங்களுக்கு செய்யாதுன்றது தான் நிஜம்.
சனியினுடைய பையன் மாந்தி அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயமும் இருக்கு ஜோதிட முறையில். அதை நம்ம எடுத்துக்கலாமா? நம்ம எடுத்துக்கிறோமா?
நாங்கள் பொதுவாக அதை பயன்படுத்துறது இல்லை சார். மாந்தி வந்து எந்த இடத்துல இருந்தால் மாந்தி நன்மை செய்யும் அப்படின்னா ஒரே ஒரு பாவத்தை தான் சொல்லுவாங்க.
ம்
மீதி எல்லா பாவமும் அவச்சொல்லாக தான் சொல்லுவாங்க. இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்
ஒரு ஜோதிட நண்பர் என் குருமாரை பார்க்க வந்தார்.
ம்
அவர் பார்க்க வரும்போது எல்லாமே தோஷம் தோஷம்னு பேசினார். இது பார்க்கும்போது இது இந்த தோஷம் சார், இவருக்கு சுக்கிர தோஷம் இருக்குது, ஒரு சூரிய தோஷம் இருக்குது, ஒரு சந்திர தோஷம் இருக்குது அப்படின்னு ஒரு 2000 தோஷம்ன்ற வார்த்தையை பயன்படுத்தினார்.
ம் ஓ
அப்போ என் குருநாதர் என்ன சொன்னார்னா, இந்த அவச்சொல்லா சொல்கிறதுக்கு எதுக்கு ஜோதிடம், இந்த தோஷம்னு சொல்கிறீங்க இல்லையா, இதை சுக்கிர யோகம், இதை புத யோகம், இது சந்திர யோகம், இது செவ்வாய் யோகம்னு மாற்றி சொல்லி பாருங்கள், கேட்குறதுக்கு இனிமையாக இருக்கும்.
ஓகே.
நீங்கள் இத்தனை தோஷத்தை சொன்னீங்கன்னா எனக்கே கேட்குறதுக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதோட அந்த பேச்சை முடித்தார். இப்போ மாந்தியை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீபத்தில் வந்த ஒரு கிளையண்ட்டு அவங்க கேட்குறாங்க, பலன்கள்லாம் சொல்லி முடிச்சுட்டேன், அவங்க பலன்கள் அவங்களுக்கு பொருத்தமாக இருந்தது, அதற்குண்டான ரிசல்ட்டு பரிகாரங்கள் எல்லாம் சொல்லியாச்சு, எல்லாம் கேட்டுட்டு சொல்கிறாங்க, சார் என் கணவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் மாந்தி இருக்குது, மாந்தி இருந்தால் துர்மரணங்கள் ஆகுமாமே, இது இருந்தால் இப்படியெல்லாம் ஆகுமாமேன்னு அவங்க யூடியூப்பில் பார்த்து அந்த வீடியோ பதிவை என்கிட்ட ஒப்பிக்கிறாங்க.
ம்
இப்போ எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவால் எது தெரியுங்களா?
ம்
வர்ற கிளையண்ட்டு கிடையாது. இந்த யூடியூப்பில் நான் அந்த வீடியோ பார்த்தேன், யூடியூப்பில் இந்த வீடியோ பார்த்தேன்னு வர்றாங்க இல்லையா, அதுதான் மிகப்பெரிய சவால். அது அவங்களுக்கு இல்லைன்றதை புரிய வச்சு இதுதான் உங்களுக்கு நடந்த பலன், இதுதான் நடக்க போகிற பலன்றதை புரிய வச்சு அனுப்புறது பெரும்பாடாக இருக்குது.
இதோட தொடர்ச்சியை இனி வரக்கூடிய அடுத்த எபிசோட நம்ம பார்ப்போம்.
maha jothish AVR Sathishkumar நடத்தும் உயர்நிலை நேரடி ஜோதிட வகுப்பு ஜூன் 14 முதல் ஆரம்பம். உடனே உங்கள் இருக்கைகளை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். தொடர்புக்கு 9789073669.